உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு ஒரு நான்கு அதிர்ஷ்டங்களை உங்களை நோக்கி வரப்போகிறது. இதே எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கேன்னு நினைக்க வேண்டாம். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்க்கும்போது நான் சொல்கிற சப்ஜெக்டை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. இப்போ நடக்கிற கோச்சார நிலைகள் இதையும் நான் சொல்ல போகிறேன். உங்கள் ராசிக்கு மிக முக்கியமாக சனியும் சுக்கிரனும் அவயோகியான நிலையிலும் யோக நிலையிலும் பொதுவாகவே சுய ஜாதகத்தில் இதெல்லாம் அசுர குருவோட தேவகுருவும் சனியோட செவ்வாயும் இந்த டச்சில் இருக்கும்போது கடுமையான கெட்ட வார்த்தை, கோபம் வரும். வீட்டில் இருக்கிற பொருள்லாம் போட்டு உடைக்கிறது, உச்சபட்ச கோபம்லாம் வரும். இதெல்லாம் நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த சூட்சமத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு உயர்ந்த ஒரு நிலை, உயர்ந்த ஒரு சிந்தனையை நோக்கி நீங்கள் போகலாம். உங்களுக்கு பணம் அப்படின்றது நிரந்தரமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துடும். நிரந்தரமாக கிடைக்கிறதுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துடும். இதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்களா? தயாராக இருக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் நீங்கள் தவிர்க்க வேண்டியது, உங்கள் மூத்த சகோதரரை திட்டாதீங்க, உங்கள் பங்காளி உறவுகளை திட்டாதீங்க, சனி. இளைய சகோதரரை திட்டாதீங்க, செவ்வாய். மனைவியை திட்டாதீங்க, சுக்கிரன். கணவரை திட்டாதீங்க, குரு. குரு வந்து செவ்வாய் தான், செவ்வாய் தான் கணவர் இருந்தாலும் குரு வந்து தந்தை ஸ்தானமாகவும் வரும். இப்போ இந்த இடத்துல வந்து முடிஞ்சு போன விஷயத்த அடிக்கடி சொல்லி வெறுப்படைய கூடாது. இதை நீங்கள் தவிர்க்கணும். அடுத்தது ரொம்ப முக்கியமானது இதுதான். அடுத்தது இதுதான் ரொம்ப முக்கியமானது. உங்கள் கண்ணு முன்னாடியே ஒருத்தவங்க உங்களுக்கு உங்கள் நெருங்கிய நண்பன் வந்து நண்பர் வந்து வேற ஒருத்தரை ஊருக்கு கூட்டும் போகிறாரு, டூரு அது இதுன்னு, அதை பார்த்து நீங்கள் பொறாமப்படக்கூடாது. உங்கள் கண்ணு முன்னாடியே ஒருத்தர் வந்து பென்ஸ் கார் வாங்குவார், உங்கள் கண்ணு முன்னாடியே ஒரு கார் வாங்குறாரு, பைக் வாங்குறாரு, அதை பார்த்து நீங்கள் பொறாமப்படக்கூடாது. நம்மளால் வாங்க முடியலையே அந்த ஏக்கத்துக்குள்ளே நீங்கள் போகக்கூடாது. அதை வாங்குறாங்கன்னு உடனே மனசுக்குள்ளே நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். இதை மட்டும் சொல்லிட்டிங்கன்னா சனியுடைய மூணு ஏழு பத்து பார்வை நெகட்டிவாக வேலை செய்யாது. மூணு ஏழு பத்து பார்வை நெகட்டிவாக வேலை செய்யாது. சனியுடைய பார்வை கெட்டது தான் செய்யணுவாங்க. சனியுடைய மூணாம் பார்வை ரொம்ப கடுமையான பாதிப்பு. குருவை பார்த்து செவ்வாயை பார்த்து கோபத்தை உண்டு பண்ணுது. ஏழாம் பார்வையும் செவ்வாய் கோபத்தை உண்டு பண்ணுது. ஏன்னா ரெண்டுமே நெருப்பு கிரகத்தை நெருப்பு வீட்டை தான் பார்க்கும். மூணு மூணாம் பார்வையும் ஏழாம் பார்வையிலையும். பத்தாம் பார்வை நீர் வீட்டை பார்க்கும்.
ஸோ இந்த இடத்துல வந்து அந்த ரெண்டு பார்வையுமே அவ்வளோ கோபத்தை உண்டு பண்ணுதுன்னா உங்களுக்குள்ள முன்ஜென்ம கர்ம வினைகள் இருப்பதனால் ஏக்கம் அதிகமாக ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. அந்த ஏக்கத்துக்குள்ளே நீங்கள் இடம் கொடுத்து விடக்கூடாது. சனியுடைய மூணாம் பார்வை இளைய சகோதர ஸ்தானத்துக்கு எப்பயுமே பாதிப்பு கொடுக்கும். ஏழாம் பார்வை ரெண்டாவது குழந்தை கணவன் மனைவி ஸ்தானத்தை வெறுப்பை விதைக்க வைக்கும். அது சூரியனோட வீடுன்னு பார்த்து தந்தைகிட்ட கடுமையாக பேச வைக்கும். பத்தாம் பார்வை செவ்வாய் இளைய சகோதரர் கணவரிடம் கடுமையாக பேச வைக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள் வெறுப்படைய வைக்கும். இது பார்வையுடைய நிலையில பொது விதியை சொல்கிறேன். இந்த விதிக்கே இந்த நிலையை ஏற்படுத்துது. சனியோடைய நிலை எப்பயுமே சனி பகவான் என்ன சொல்கிறாருன்னா, நான் உங்களை பொறாம குணத்தை ஏற்படுத்துவேன், கெட்ட எண்ணத்தை ஏற்படுத்துவேன், ஆனால் நான் படமாட்டேன், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நீ சொல்லிட்டுனா உன்னை நான் உன்கிட்ட விலகி நான் வேற ஒருத்தவன்ட்டு போயிடுவேன். சொல்லுவீங்களா? நான் எனக்கு எந்த கெட்ட எண்ணமும் இல்லை, வெறுப்பு இல்லை, பொறாமை இல்லை. இது இப்படி இருந்துட்டிங்கன்னா நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். உங்களுக்குள்ள பொறாமையோ ஏக்கமோ அது மனசு லைட்டாக வலிக்குது. ஐயோ என்னடா அவன்லாம் வீடு வாங்கிட்டான், அவன்லாம் கல்யாணம் பண்ணிட்டான், அவன்லாம் குழந்தை வர்றதுக்கு அவனுக்கு, இந்த ஏக்கத்துக்குள்ளே போகாமல் இருந்துட்டால் அவனுக்கு என்ன பெஸ்ட்டாக கிடச்சிருக்கோ அதை விட இருபது மடங்கு பெஸ்ட்டாக அவங்களுக்கு கொடுப்பேன். அவன் இருபது லட்சம் சம்பாதிச்சிட்டானா உங்களுக்கு ரெண்டு கோடி ரூபா நான் கொடுப்பேன். பத்து மடங்கு உங்களுக்கு ரெண்டு கோடி ரூபா கொடுப்பேன். சனி பகவான் சொல்கிறார், நான் சொல்லலை இதை, சனி பகவான் சொல்கிறார். தயாராக இருக்கீங்களா? முதல் பரிகாரம், ஒரு ஒன்பது எள்ளு வச்சுக்கிங்க. ஒம்பது எள்ளு, அந்த எள்ளு வந்து பேப்பரில் மடிச்சுக்கிங்க. ஏன் ஒம்பது எள்ளுனா செவ்வாய், அந்த எள்ளு வந்து சனி, அந்த நம்பர் வந்து சனி செவ்வாய் வந்து எமோஷன், கோபம், அந்த கோபம், வருத்தம், வலி, வேதனை, அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஒம்பது எள்ளு பேப்பரில் மடித்து எடுத்துகிட்டு போயிட்டு தயிர் சாதம் ஒன்று வாங்கிக்கிங்க. அந்த எள்ளை அதில் கலந்து காகத்துக்கு வைங்க. எங்கள் வீட்டு மாடியில் வைங்க, கோயில்கிட்ட வைங்க, எங்கே வேணால் வைங்க. வீட்டில் செய்யணுன்றது அது வேறு பரிகாரம். உங்களுக்கு மனசு தோன்ற இடத்தை எங்கே வேணால் வைங்க. ஏன்னா வெளியே அந்த இடத்துக்கு வந்து அந்த எள்ளு வாங்கி, எள்ளு வீட்டிலேருந்து எடுத்துக்கங்க, தயிர் சாதம் வாங்கி அதில் வச்சு அதை அது அதுக்கு காகத்துக்கு சாப்பாடை வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் கிளியர் பண்ணி தெளிவான ஒரு வழிக்கு, தெளிவான ஒரு நிலைக்கு உங்களை கொண்டு போயிடும். தெளிவான நிலைக்கு தெளிவான வழி கொண்டு போகும். அடுத்தது செவ்வாய்.
அடுத்தது செவ்வாய். செவ்வாயுடைய நிலையில் ரொம்ப முக்கியமானது கோபம், கெட்ட வார்த்தை, அடிக்கணும், அடி உத உத உதைக்கணும் அப்படின்ற அந்த மனநிலை அதிகமாக வரும். சில பேருக்கு வீரியமாக இருக்கும். எடுத்தோம் கவுத்தோன்னு உச்சபட்ச ஒரு ஒரு விராக்தி ஏற்படுத்தும். அது உள்ளே போகக்கூடாது. அது உள்ளே போனீங்கன்னா உங்களுடைய நிலை மேலும் மேலும் மோசமான ஒரு விஷயத்துக்கு கொண்டு போகும். எதிர்மறை வலைக்குள் சிக்க வச்சிடும். இரத்த தானம் நீங்கள் செய்ய வேண்டும். கோச்சாரத்தில் செவ்வாய் ஏழாம் பாவத்தில் கால காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் பாவத்திலையும், சுக்கிரன் என்ற வீட்டுக்கு ரெண்டாம் பாவத்திலையும், சனி நின்ற வீட்டுக்கு சுக்கிரன் எட்டாம் பா ஒன்பதாம் பாவத்திலையும், சுக்கிரன் என்ற வீட்டுக்கு சனி பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலையும் இருக்கிறார். இந்த நேரத்தில் குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். வீட்டு வாசலில் விளக்கு ஏற்றணும். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் பிரச்சனை ஆகும் தான். சில பேருக்கு கோபம், கடுமையான கோபத்தில் இருக்கும் குலதெய்வம். வீட்டில் வந்து சாப்பாடெலாம் எடுத்து தூக்கி போட்டு கொட்டி உடைக்கிறது, இந்த வேலையெல்லாம் ஈடுபட வைக்கும். அதை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா பிரச்சனை தான். மேலும் உங்களுக்கு பத்து மடங்கு பிரச்சனை அதிகரிக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு போனால் பிரச்சனை வரும்ன்றீங்க, அப்புறம் எப்படிங்க நான் வந்து போகாமல் இருக்க முடியும்? போ போ போனோம் போனால் பிரச்சனை வரும்ன்றீங்க, போனால் பிரச்சனை வரும். ஆனால் அங்கே போய் அழுது மன்னிப்பு கேட்டுருங்க. வீட்டுக்கு வந்து கோவம் வர மாதிரி பண்ணும், அதில் பாஸ் ஆகிடுங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கிளியர் ஆகுது. இந்த ரெண்டு இதில் ஜெயிச்சிட்டிங்கன்னா அப்போ நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு அற்புதமான ஒரு கோடீஸ்வர வாழ்க்கையை வாழக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். நிம்மதியான சாப்பாடு, நிம்மதியான தூக்கம், நிம்மதியான ஒரு சூழ்நிலைகள், நேர்மறையான சிந்தனை, நேர்மறையான ஒரு வாய்ப்புகள், வழிகள், இப்படி எல்லாமே உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக சிறப்பாக சூப்பராக சூப்பராக நல்ல நல்ல விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துடும். அது உங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் இன்பமான ஒரு நிலை, உயர்ந்த நிலை, உயர்ந்த வாழ்க்கை, உயர்ந்த சிந்தனை, நேர்மறை மனிதர்கள் உங்களை நோக்கி வர தொடங்கி விடுவார்கள். நேர்மறை சிந்தனையும் நேர்மறை எண்ணங்களும் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். நேர்மறையான விஷயங்கள் உங்களுடைய நிலையை மேலும் மேலும் பெரிய அளவில் பெரிய அளவில் உங்களுக்கு கொண்டு போய் மிக உன்னதமான வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கையை அடைய வைக்கும்.
நேர்மறை சக்தியை நீங்கள் அடைவதற்கு தொடர்ச்சியாக தியான பயிற்சி, எழுத்து வடிவத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும் இறைவா, நல்ல விஷயங்கள் கிடைக்கணும் இறைவா, நல்ல மாற்றங்கள் ஏற்படணும் இறைவா, இந்த வார்த்தைகளை அடிக்கடி சொல்ல வேண்டும். இதை சொல்ல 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 உங்களுக்கு நேர்மறை சக்தி, நேர்மறை எண்ணங்கள் உங்களது வாழ்க்கையில் உன்னதமான ஒரு நிலை, உயர்ந்த நிலைக்கு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடும். அது உங்களுடைய நிலை தரத்தை உயர்த்தும். நீங்கள் செய்ய வேண்டியதில் அடுத்தது ரொம்ப முக்கியமானது, தாய் தந்தையிடம் மன்னிப்பு கேளுங்கள், சகோதரர்களிடம் மன்னிப்பு கேளுங்கள். மனசுக்குள்ளே கூட கேட்டுக்குங்க, வெளியே கேட்க முடியலனாலும் எழுத்து வடிவத்துலேயும் கேளுங்க, பேப்பரில் எழுதி. கணவரிடம் மன்னிப்பு கேளுங்கள், மனைவியிடம் மன்னிப்பு கேளுங்கள். யார் மீது அதிகம் கோவப்பட்டீர்களோ அவர்கள் மீது மன்னி அவரிடம் அவர் பேரை போயிட்டு மன்னிப்பு கேளுங்கள். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எல்லாமே கிளியர் ஆகுது. ஒரு அற்புதமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள். நீங்கள் நினைச்ச மாதிரியான ஒரு சொகுசான ஒரு நிலையை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த சூட்சமம் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த கியூஆர் கோடுக்கு நன்கொடை அளிக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க என்னிடம் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சா அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளலாம். மூன்று வருடத்தில் ஒரு கோடி ரூபா பணம் சம்பாதிக்கான தொழில் பயிற்சி கொடுத்து வருகிறேன். அதை நீங்கள் இணைய விரும்பினால் இந்த நம்பருக்கு அனுப்பலாம் மெசேஜ். உங்களுக்கு பிடித்தது போலவே கணவன் மனை அமைய வேண்டும் என்றால் வரன் பார்ப்பதற்கு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பலாம். உங்கள் தொழிலை விளம்பரம் செய்து கொடுக்க வேண்டும் என்றால் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பலாம். இதன் மூலம் உங்களுக்கு உங்கள் வருமானத்தை இரட்டிப்பாக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.